ஊத்தி எடுக்குதான்.
சார் பயங்கர கண்ணங்கரேன்னு இருக்கு பாருங்க. சாக்கடை தண்ணி ஃபுல்லாவே இந்த ஏரியில ஃபுல்லா சாக்கடை தண்ணி ஃபுல்லா பாருங்க. மரங்கள் அவ்வளவு அழகா இருக்குது, ஆனா ஃபுல்லா சாக்கடை தண்ணி. சார் சொல்லுங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க.
வாட்டர் லெவல் அதிகமா இருக்கு பாருங்க
வாட்டர் லெவல் அதிகம், வாட்டர் லெவல் அதிகமா இருக்குது.
சார். வாட்டர்ல மழை கொஞ்சம் ஒரு வாரமா பெய்யலைங்க.
அது வெறும்
ஆனா இங்க பாத்தீங்கன்னா இப்ப ஏகப்பட்ட தண்ணி இப்போ ஒரே கருப்பு கலர்ல இருக்குது.
ஒரே ஒரு ரவுண்ட் அடிச்சாக்கா
ஸ்மெல்லு பயங்கரமா இருக்கு சார்.
சாக்கடை தண்ணி ஃபுல்லா ஸ்மெல்லு பயங்கரமான வா.
கொஞ்சம் பாருங்க சார், கொஞ்சம் இது கொஞ்சம் இல்லட்டா இது
இந்த ஸ்மெல்லு தான் புஷின் போறோம்.
அதாவது பார்க்குக்கு வர்றவங்க சுகாதாரத்தோட இருக்கணும்னு வர்றாங்க.
வந்து மூடப்படும்னு போட்டுருங்க.
ஆனா இங்க வந்தா சுகாதார கேடு ஏற்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போற நிலைமை தான் இப்ப உருவாகுது.
ஆமா,
அதனால இந்த கவர்மெண்ட் வந்து உடனடியா தலையிட்டு, இந்த பார்க்கு அதிகாரிங்க உடனே தலையிட்டு இந்த சாக்கடை தண்ணியை
பாருங்க சார் கொஞ்சம். ஏன்னா நல்ல இதுன்னு பேர் எடுத்தது வந்து
சரியான கூவம் ஆயிடுச்சு.
நிறுத்திடணும்.
அது
மழை தண்ணி உள்ள வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். அதுதான் இங்க மக்களுடைய கோரிக்கை சார்.
கூவம் மாதிரி ஆயிப்போச்சு. அவ்வளவுதான்.
இந்த நடப்பாத, அதாவது வாக்கிங் மெம்பர்ஸ் எல்லாருமே ஃபுல்லா இவங்களுடைய கோரிக்கை வந்து என்னன்னு கேட்டா, இந்த சாக்கடை தண்ணி நிறுத்தி மழை தண்ணி உள்ள வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணணும் இமிடியேட்டா.
கொஞ்சம் பாத்துறீங்களா?
அவங்க சொல்றாங்க எங்கிருந்து வருதுன்னு தெரியல அவங்களுக்கு
ஆமா, ஓகே ஓகே.
ஒண்ணு எங்க தெரியலையா, தெரியலன்றாங்க.
எங்க இருந்து வருதுன்னு தெரியலன்றாங்க. ஆனா
தெரியலன்றாங்க.
ஆனா கரையில இருக்கு பாருங்க, கருப்பா இருக்கு சார், பாருங்க பாருங்க.
எப்படி தெரியாம இருக்கும்? கண்ணங்கரேன்னு இருக்கு பாருங்க, ஃபுல்லா கண்ணங்கரேன்னு இருக்கு பாருங்க. பாருங்க, ஃபுல்லா கண்ணங்கரேன்னு.
இல்ல இருந்தாலே நாத்தடிக்குது.
இது நோய் தான் சார் ஏற்படும் இந்த மாதிரி இருந்தா.
Smell சூர்வாரம்னு சொல்லுங்க.
ஓகே, தூர்வாரி அதை சுத்தம் பண்ணி அந்த மழை தண்ணியை உள்ள விட்டா சரியா இருக்கும். Okay.
Right sir, right.